அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமதானில் நாம் செய்த சிறிய சிறிய அமல்களையும் ஏற்று அருள் புரிவானாக, நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. உங்களோடு குர்ஆன் சுன்னாவின் பணியாளன் தாருல் ஹுதாவிலிருந்து உமர் ஷரீஃப். அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் அனைவருக்காகவும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறேன். அல்லாஹு தாலா உங்களை புரிந்து கொள்வானாக, உங்கள் அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். இந்த பிறை விஷயமாக ஒவ்வொரு ஆண்டும் டிஎன்டிஜேவினர் குழப்பம் செய்வதை போன்று இந்த ஆண்டும் அவர்கள் தங்களது குழப்பத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எப்படி ஒரு பொதுவான அறிவிப்பை வைத்து எல்லா மக்களும் நோன்பை ஒன்றாக ஆரம்பித்தீர்களோ அதுபோன்று உறுதி செய்யப்பட்ட, அனுமதி அளிக்கப்பட்ட ஆதாரபூர்வமான அந்த துறையினுடைய அறிவிப்பை கொண்டே உங்களுடைய நோன்பை முடியுங்கள். இது போன்று தனிநபர்கள் குழுக்களாக பார்த்து அல்லது தனிநபர்களாக பார்த்து அவர்களுக்குள் அவர்களாக முடிவு செய்து கொள்ளக்கூடிய அந்த அறிவிப்பு உங்களை எந்த வகையிலும் கட்டுப்படுத்தாது. அதாவது தனிநபர்கள் பிறையை பார்த்தாலும் அது அதற்காக ஒதுக்கப்பட்ட அந்த துறையிடத்திலே சென்று அதை சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட அந்த துறை பொதுமக்களுக்கு அறிவிப்பு செய்தால்தான் பொதுமக்கள் நோன்பை விட வேண்டும், நோன்பை ஆரம்பிக்க வேண்டும். அப்படி இல்லாமல் இவர்கள் சத்தியம் செய்வதாலோ பார்த்தேன் என்று வீடியோ வெளியிடுவதாலோ எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் மார்க்கத்தில் இல்லை. இதை நீங்கள் கவனத்திலே வையுங்கள். ஆகவே தமிழ்நாட்டுடைய அரசு அறிவிப்பின்படி அரசால் நிர்ணயிக்கப்பட்ட அந்த தாருல் கதா அல்லது காதியினுடைய அந்த துறையின் அடிப்படையிலே யாரெல்லாம் நோன்பை ஆரம்பித்திருக்கிறீர்களோ, பொதுவாக அதுதான் வழக்கமாக இருக்கிறது, அந்த அடிப்படையிலே கண்டிப்பாக நீங்கள் நோன்பை 30ஆக பூர்த்தி செய்து வியாழக்கிழமை தான் நீங்கள் பெருநாளை கொண்டாட வேண்டும். அதுதான் மார்க்கத்தினுடைய ஆதாரங்களுக்கு மிக நெருக்கமானது. இது போன்று தனிநபர்களுடைய பிரச்சாரத்திற்கு நீங்கள் செவிதாழ்த்தி உங்களுடைய மார்க்க அமல்களை வீணாக்காதீர்கள். அதுவும் குறிப்பாக குழப்பம் செய்வதற்கென்றே குத்தகை எடுத்து வந்திருக்கக்கூடிய, குழப்பத்தையே குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடிய டிஎன்டிஜே என்ற இந்த ஜமாத்துடைய, அதுபோன்று இவர்களை சார்ந்த ஜமாத்துகளுடைய எந்த விதமான பிரச்சாரத்திற்கும் நீங்கள் செவிசாய்க்காதீர்கள். அவர்களை உம்மத்திலிருந்து புறக்கணியுங்கள். அவர்கள் இந்த உம்மத்தில் குழப்பம் செய்வதற்காகவும் மார்க்கத்திலே மக்களை பிளவுபடுத்துவதற்காகவுமே அவர்கள் முழு வேலையாக செய்யக்கூடியவர்கள். ஆகவே தயவு செய்து நீங்கள் அதாவது உம்மத்துடைய ஒற்றுமையை கடைபிடியுங்கள். குர்ஆன் சுன்னாவுடைய ஆதாரத்தை தெளிவாக புரிந்து செயல்படுத்துங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன், முபாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.